ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபியை தான் காட்டுறாங்க. சிபி பரிகாரம் பண்ணுறதுக்காக போகும்போது அவங்களுக்கு வந்து அப்படியே வந்து தலை சுற்றுற மாதிரி இருக்குது. உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சிபியோட ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, காலையிலேருந்து பச்சை தண்ணி கூட சிபி குடிக்கல அப்படிங்கிறாங்க. என்ன சிபி இந்த மாதிரிக்கு இருந்துட்டு இருக்கிற, நான் உனக்கு போய் ஜூஸ் ஏதாவது வாங்கிட்டு வரேன் அப்படின்னு ஜானுவும் மீனாவும் சொல்லும் போது உடனே வந்து அவங்க பூசாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க, இந்த பரிகாரத்தை செய்து முடிக்கிற வரைக்கும் தண்ணி எதுவுமே குடிக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ தான் நம்ம வந்து பண்ணக்கூடிய பரிகாரம் நம்மளுக்காக நிறைவேறும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் பரவாயில்ல நான் வந்து அதாவது அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன், ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கவும் அப்போ மீனா வந்து சொல்றாங்க, என்ன சிபி இந்த பரிகாரம் முடிகிற வரைக்கும் பச்சை தண்ணி கூட குடிக்காம நீ எப்படி இருக்க முடியும் அப்படிங்கவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து போய் நீங்கள் குளிச்சுட்டு வாங்க அப்படிங்கும்போது உடனே சிபியும் குளிச்சுட்டு வராங்க. அப்போ பரிகாரத்துக்கு அவங்க ரெடியாகி வரவும் அப்போ வந்து அவங்க அந்த சாமி விக்கிரகத்தை கொடுக்குறாங்க. இது கீழே எதுவும் நீங்கள் வச்சிடக்கூடாது, என்ன சூழ்நிலையிலையும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பரிகாரத்தை அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சிபி நடந்து போயிட்டு இருக்கும்போது அவங்க காலில் ஆணி வந்து குத்திடுது. அப்போ வந்து உடனே அவங்க வலி தாங்க முடியாமல் துடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க அம்மன் விக்கிரகத்தை கீழே போடுற மாதிரிக்கு வரும்போது கரெக்டாக தமிழ் வந்து அவங்க பிடிச்சிருந்தாங்க. பிடி அப்போ தமிழ் வந்து கேட்குறாங்க, என்ன சிபி சார் உங்களால் பரிகாரத்தை பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அது ஒன்று நீ கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க நடக்கிறாங்க, அவங்களுக்கு நடக்கவே முடியல. ஒன்று என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வந்து அவங்க காலை பார்க்குறாங்க. அப்போ வந்து ஒன்று குத்தி இருக்கவும் அதை உடனே வந்து அவங்க வந்து எடுத்து விடுறாங்க. அப்போ சிகப்பு கலராக வந்து அவங்க காலில் இருந்து வந்துட்டு இருக்கவும் இதை பார்த்ததுமே தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. சிபி சார் உங்கள் காலில் இந்த மாதிரி வந்துட்டு இருக்குது, உங்களால் நடக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சிபி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை தமிழ் அப்படிங்கிறாங்க. சரி தாங்க, நான் வேணா அம்மன் விக்கிரகத்தை நான் எடுத்துட்டு வரேன், உங்களால் நடக்க முடியாது அப்படிங்கும்போது இங்கே பாரு தமிழ், நான் தான் அந்த பரிகாரத்தை செஞ்சு முடிக்கணும், அதனால பாதிலே நிறுத்திடக்கூடாது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கவும் அப்போ உடனே தமிழ் வந்து அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ அம்மன் விக்கிரகத்தை அவங்க கோயிலுக்கு எடுத்துட்டு வரவும் அப்போ உடனே கணேஷ் வந்து பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. மீனா அங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குது, அங்கே பாரு மாப்பிள்ளை மட்டும்தானே பரிகாரம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு ஜோசியர் சொன்னாரு, இங்க என்னன்னா அந்த தமிழ் சேர்ந்து இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு இருக்கிறா, இதெல்லாம் பாக்குறதுக்காகவா நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு கோவப்பட்டு பேசவும் உடனே வந்து மீனா வந்து ஜானு கிட்ட சொல்றாங்க, பாத்தீங்களா அத்தை, இவ எதுக்காக இப்படி வந்திருக்கா அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானு வந்து அவங்க தமிழ் கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஏன் தமிழ் இப்படி நீ பண்ணணும் அப்படிங்கும்போது அங்க சிபி சார் காலில் பாருங்க அப்படிங்கிறாங்க. காலை பார்த்ததுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க, இந்த மாதிரிக்கு அவருக்கு அடிபட்டுருச்சுது, அதனாலதான் நான் சப்போர்ட் பண்ணுனேன், வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கவும் உடனே வந்து அவங்களுக்கு ஒரு சேரை கொடுத்து உட்கார சொல்றாங்க. ஐயோ இது என்னது, இந்த பரிகாரம் பண்ண போய் இந்த மாதிரிக்கு என் பையனுக்கு நடந்துருச்சுதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நீ காலையில இருந்து தண்ணி கூட குடிக்காம இருக்கிற, உன்னால எப்படி இதுக்கு மேல பண்ண முடியும், இந்த பரிகாரத்தெல்லாம் நம்ம இன்னொரு நாள் வச்சுக்கலாம் அப்படிங்கவும் உடனே கணேஷ் எல்லாருமே சொல்றாங்க, ஆமா இதுக்கு மேல இந்த பரிகாரத்தை நம்ம வந்து இது தொடர வேண்டாம், இதோட நம்ம விட்டுறலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பூசாரியும் ஜோசியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படிலாம் வந்து பாதியிலே நிறுத்தக்கூடாது, அப்படி பாதியிலே நிறுத்தினாக்கி அவருடைய உயிருக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ ஜானு சொல்றாங்க, என்ன ஜோசியர் இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, இந்த பரிகாரத்தை அவனால இதுக்கு மேல எப்படி பண்ண முடியும், அவன் காலில் இப்படி அடிபட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தமிழ் அங்கிருந்து கிளம்பி போறாங்க.
அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து பூசாரி வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு பாதியில நிறுத்தக்கூடாது, இந்த பரிகாரம் பண்ணும்போது இப்படிதான் பல இடைஞ்சல்கள் வரும், ஆனா அதெல்லாம் நம்ம பொருட்படுத்தாம கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், அந்த கஷ்டத்தை பொருட்படுத்தாம அந்த பரிகாரத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து தமிழ் வந்து டாக்டர் அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. இவரால் அங்கே போக முடியாது, அதனால தான் நான் அவர் அங்கே அழைச்சிட்டு வந்துட்டேன் அப்படிங்கவும் உடனே அவங்களும் வந்து பார்த்தோம்னா அவங்க சிபிக்கு வந்து அவங்க ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து காலைல அவங்க கெட்டுப்பட்டு விடுறாங்க. அப்போ அடுத்தது ஜானு சொல்லிட்டு இருக்கிறாங்க, சிபிக்கு இந்த மாதிரி நடந்து போச்சுது, இதுக்கு மேலே அவனால எப்படி பரிகாரம் பண்ண முடியும் பூசாரி அப்படிங்கும் போது அப்போ பூசாரி சொல்றாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இப்போ இவரை கல்யாணம் பண்ணிக்கப்பட்டவங்களுக்கு அந்த முழு உரிமையும் இருக்குது, அதனால மீதி இருக்கிற பரிகாரத்தை அவங்களே பண்ணலாம், அவங்க கட்டிக்கிற போற பொண்ணே பண்ணலாம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே உடனே கணேசும் அதுக்கப்புறமா அவங்க அமுதாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் பொண்ணு வெண்பா பண்ணுவா அந்த பரிகாரத்தை அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே உடனே சம்யுக்தாவும் பிரேமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பிரேம் சொல்றாங்க, என்ன சம்யுக்தா இந்த மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் உடனே சம்யுக்தா வந்து சொல்றாங்க, ஆமா சிபியை வந்து நான் தானே கல்யாணம் பண்ணிக்க போறேன், அப்படி இருக்கும்போது இவ எதுக்காக வந்து சிபிக்காக பரிகாரம் பண்ணணும், நான் தான் அந்த பரிகாரத்தை செஞ்சு முடிப்பேன் அப்படிங்கவும் உடனே வந்து ஜானுவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா வெண்பா நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லவும் அடுத்து சம்யுக்தா வந்து அந்த பரிகாரத்தை பண்றதுக்காக தயாராகிறாங்க. உங்களால முடியுமாமான்னு சொல்லி கேட்கறது இருக்கும்போது நீங்க என்ன பரிகாரம்னாலும் கொடுங்க நான் செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சம்யுக்தா வந்து பூசாரியிட சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா பரிகாரத்தை ஆரம்பிக்கிறாங்க. அப்ப என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தீச்சட்டி ஏந்திட்டு தீ மிதிக்கணும், அதுக்கப்புறமா மலைக்கோவில்ல இருக்கிற அம்மன் சிலை கிட்ட இருக்கிற விளக்கேத்திட்டு அம்மன் பக்கத்துல இருக்கிற அந்த தாலியை நீங்க எடுத்துட்டு வந்து இங்க கொடுக்கணும், அப்பந்தான் முழுசா பரிகாரம் முடியும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே சம்யுக்தா வந்து என் சிபிக்காக நான் என்னன்னாலும் நான் செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா தீச்சட்டியை அவங்க கையில கொடுக்கவும் சம்யுக்தா உடனே அலற ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என்னால் தாங்க முடியல, சூடு தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அலறவும் உடனே பிரேம் வந்து சொல்லிட்டாங்க, இங்கே பாரு நான் சொல்கிறதுக்கு யாரு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிரு, அது மட்டும் இல்லாமல் இங்கே போட்டி வேறு அதிகமாக இருக்குது, அதனால இந்த பரிகாரத்தை நீ செஞ்சு முடிச்சாதான் உனக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும் அப்படிங்கவும் நீ வேற என்னால் சூடு தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தா வந்து அந்த தீச்சட்டியை வந்து அவங்க கீழே வச்சிருந்தாங்க. உடனே வெண்பா வந்து சிரிக்கிறாங்க, இதெல்லாம் நீ செஞ்சு முடிக்க முடியுமா என்ன, என் அத்தானுக்காக நான் எந்த பரிகாரம்னாலும் நான் பண்ண தயாராக இருக்கிறேன், அதை நானே செஞ்சு முடிக்கிறேன் அந்த பரிகாரத்தை அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா தீச்சட்டியை வந்து வெண்பா கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்ததுமே கணேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு வெண்பா, இந்த பரிகாரத்தை நீ எப்படியா செஞ்சு முடிச்சிடு சிபிக்காக, அப்பதான் சிபி உனக்கு கிடைப்பான் அப்படிங்கவும் நீங்க கவலைப்படாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தீச்சட்டியை அவங்க கையில வச்சிருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் பிடிச்சிருந்து பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்களாலே சூடு தாங்க முடியல, ஐயோ கை சுடுது சுடுதுன்னு சொல்லிட்டு அவங்களே கீழே வச்சிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்ப வெண்பா கிட்ட அவங்க அப்பா அம்மாவும் பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன வெண்பா இதை கூட உன்னால பண்ண முடியாது அப்படிங்கும்போது, அப்பா அதை கொஞ்சம் தூக்கி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் எப்படி கை சுற்றுச்சு தெரியுமா, என் கையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன வெண்பா உனக்கு அருமையான ஒரு வாய்ப்பு கிடைச்சது, அது இப்படி பாதிலே நிறுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கணேஷ் வந்து கோபத்தோடு இருக்கவும் உடனே வந்து பூசாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்ப இந்த பரிகாரத்தை செஞ்சே முடிக்கணும், அப்படி பாதியில் முடிச்சிட்டாக்கி சிபியோட உயிருக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ஜானுவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்போ அவனை கட்டிக்கிற பொண்ணு தான் செய்யணுமான்னு கேட்கும்போது ஆமாம்மா அப்படிங்கிறாங்க. உடனே வந்து அவங்க சம்யுக்தாவும் சரி வெண்பாவும் சரி நாங்களாம் பண்ண மாட்டோம் இந்த பரிகாரத்தை, வேற ஏதாவது பரிகாரம் சின்னதாக இருந்தால் சொல்லுங்க அப்படிங்கும்போது என்னம்மா நினச்சிட்டு இருக்கிறீங்க, பரிகாரத்தெல்லாம் வந்து சரியாக பண்ணலைன்னா சாமி குத்தமாயிரும், உங்கள் இஷ்டப்படி இந்த பரிகாரத்தெல்லாம் மாற்றி அமைக்கலாம் முடியாது அப்படின்னு அவங்க சொல்லிடவும் இதை கண்டிப்பாக செஞ்சே தான் தீரணும் அப்படின்றதாங்க. இதை கெட்டதுமே வந்து என்ன பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கவும் அப்போ தமிழ் வந்து அங்கே வராங்க. ஜானுமா இந்த பரிகாரத்தை நானே செஞ்சு முடிக்கிறேன் அப்படிங்கவும் இது கெட்டதுமே ஜானு வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து வெண்பாவும் சம்யுக்தாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்களாலேயே பண்ண முடியல, இவ மட்டும் செஞ்சிருவாளா என்ன, பாருங்க வாங்கினதுமே இப்போ வந்து போட போறா கீழே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ தமிழ் கையில வந்து அவங்க அந்த பரிகாரத்தை செய்யறதுக்காக அவங்க தீச்சட்டியை கொடுக்கவும் உடனே தமிழ் வந்து அந்த பரிகாரத்தை செய்யறதுக்காக அவங்கள வந்து துணிஞ்சிருந்தாங்க. அவங்க தீச்சட்டியை ஏந்திக்கிட்டே அவங்க தீயும் மிதிச்சிருந்தாங்க. இதை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சம்யுக்தாட்ட வந்து அவங்க பிரேம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னது இந்த மாதிரிக்கு பண்ணிட்டா, தமிழ் வந்து செய்ய மாட்டான்னு நினைச்சிட்டு இருந்தோம், அவ என்னன்னா இதை அசால்ட்டா ஊதி தள்ளிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இதுதானே எங்களுக்கும் புரிய மாட்டுக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ வெண்பாட்டை வந்து அவங்க கணேஷ் சொல்றாங்க, பாரு அவ தமிழ் வந்து இப்போ இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிட்டா, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்தது வந்து அவங்க பூசாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பரிகாரத்தை நீங்க இதுல செஞ்சு முடிச்சனால நீங்க தான் மலைக்கோவில்ல இருக்கிற விளக்கேத்திக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த தாலியும் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கவும் உடனே சம்யுக்தாவும் வெண்பாவும் அதை நாங்களே செய்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, யாரு வந்து இதை செய்ய ஆரம்பிச்சாங்களோ அவங்க தான் செஞ்சு முடிக்கணும், அதனால இன்னும் நீங்க இதுல வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அப்படி மட்டும் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கே ஆபத்தா போய் முடியும் அப்படின்றதாங்க. இதனால வேற வழி இல்லாம இவங்கெல்லாம் வந்து அமைதியா இருக்கவும் அதை பார்த்துட்டு மீனாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ வந்து பார்த்துக்கோம்னா தமிழ் வந்து அவங்க மலை கோவிலுக்கு போறாங்க. போனதுமே அங்க போய் விளக்கேத்துறாங்க. விளக்கேத்திட்டு அவங்க சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அம்மன் பக்கத்துல இருக்கிற அந்த தாலியும் எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்ததுமே அவங்க பூசாரி கையில கொடுக்கவும் உடனே அந்த தாலியை வச்சு அவங்க அம்மன் பாதத்துல வச்சு அவங்க பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து செஞ்சு முடிச்ச அவங்க தமிழை வந்து பூசாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மனே வந்து நீங்க தான் சிபிக்கு வந்து ஏத்த ஜோடின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சொல்லிட்டா, அதனாலதான் இந்த பரிகாரம் எல்லாத்தையும் வந்து நீங்களே செஞ்சு முடிச்சிருக்கிறீங்க, நீங்க தான் சிபிக்கு வந்து பொருத்தமான ஜோடி, சிபி உங்க கழுத்துல தான் தாலி கட்ட போறார் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து வெண்பாவும் சம்யுக்தாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே நேரத்துல ஜானு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.